Kanguva திரைப்பட ஃப்ளாப்புக்கு அப்புறமா சூர்யா கம்பேக் கொடுக்கணும்னு அடுத்தடுத்த திரைப்படங்களில் நடிச்சிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் ரெட்ரோ திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் இன்னொரு திரைப்படத்தில் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு சூர்யா நாற்பத்தஞ்சு அப்படின்ற திரைப்படம். அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்க நிலையில இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய வண்டலூர் பக்கத்துல தான் ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு. அங்க சூர்யாவோட இந்த நாற்பத்தஞ்சாவது திரைப்பட ஷூட்டிங் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. காரணம் மக்கள் வந்துட்டு போராட்டம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த பகுதியில வந்துட்டு ஷூட்டிங் நடக்கிறதுக்காக சாலையை மறிச்சு பெரிய கிரேன்கள் வந்து நிறைய நிறுத்தி வச்சிருக்காங்களாம். இதனால அவங்களுக்கு வந்து நிறைய இடையூறு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து படக்குழுவோட ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அனுமதி இல்லாம ஷூட்டிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்தும் ஷூட்டிங்கை பாத்தீங்கன்னா இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்களாம். ஸோ அடுத்த கட்டமா எங்க போயிட்டு ஷூட்டிங் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தல அஜித்தோட vidaamuyarchi திரைப்படம் வெளியாகிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததான் இந்த ஃபேன் பாய் மூமெண்ட்டை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெயிலர், விக்ரம் இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஒரு ஃபேன் பாயோட சம்பவம் தான். அப்படி அவங்கள வச்சு சம்பவம் பண்ணியிருக்க ஃபேன் பாய்ஸும் இருக்காங்க. இப்போ தல அஜித்தை வச்சு சம்பவம் பண்ண போற ஃபேன் பாயும் இருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் தல அஜித்தோட மிகப்பெரிய ஃபேன். ஸோ அதனால அவர் இந்த திரைப்படத்தை எப்படி வந்துட்டு கொடுக்க போறாரு ரசிகர்களுக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. பட் படம் வந்து ஏப்ரல் பத்து ரிலீஸ் ஆனாலும் trailer வந்துட்டு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்கல்ல. ஸோ அதை தெரிஞ்சுக்கத்தான் ரசிகர்கள் இப்போ வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களின் படி பார்த்தோம்னா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி trailer வெளியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் போது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்போ வந்துட்டு trailer வெளியாகுது அப்படின்னு. யாரெல்லாம் குட் பேட் அகலிக்காக வெறித்தனமா வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ராயன் திரைப்பட வெற்றியை தொடர்ந்து நம்ம தனுஷ் அடுத்ததா இயக்கி வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படம். இந்த திரைப்படத்துல தனுஷ் பாத்தீங்கன்னா அவரோட அக்கா பையனான பவிஷை வந்து களத்துல இறக்கியிருக்காரு ஹீரோவா. அண்ட் பவிஷ் மட்டும் இல்லாம இதுல வந்துட்டு அனிகா சுரேந்தரன் இன்னும் நிறைய பேர் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. திரைப்படத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காரு. ஸோ திரைப்படத்தோட பாடல்கள் வந்துட்டு இணையதளத்துல வெளியாகி நல்ல ஒரு ஹிட் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திரைப்படம் பாத்தீங்கன்னா காதல் அண்ட் அதே மாதிரி காமெடி ரெண்டும் கலந்த ஒரு திரைப்படமா தான் தனுஷ் வந்து எடுத்திருக்காரு. ரசிகர்கள் அப்படின்றத தாண்டி இளைஞர்கள் வந்துட்டு இந்த திரைப்படத்தை பெரிதும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஜானர்ல எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வெளியாயாச்சு. இப்போ முதல் நாள்ல பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஏழு கோடி ரூபாய் வசூல் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரைடே வந்துட்டு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்றதால சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் இருக்கு. கண்டிப்பா ஹவுஸ்ஃபுல் புக்கிங். இந்த லீவு நாட்கள் வந்துட்டு கண்டிப்பா நிறைய பசங்க வந்து பாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அஞ்சுல இருந்து ஏழு கோடி ரூபாய் வந்துட்டு வசூல் பண்ணியும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த பக்கம் பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் படமும் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்துல எந்த திரைப்படம் வந்துட்டு ஹிட் அடிக்க போகுது அப்படின்றது பொறுமையா பார்க்கலாம்.